ஐயோ பாவம், ச்சே வருத்தமா இருக்கேன். கண்ணு முன்னாடியே ஊசி குத்துறாங்களே. போட்டுடிமா, போட்டு போட்டுடி பட்டு போட்டு. இனி ஊசி போட வேணாம், அழாதடி தங்கம்.
பிள்ளைய போட்டு எல்லாரும் என்ன பாடுதான் படுத்துக்காங்க. என்னமா அழுகு, பச்சை பிள்ளை கதறுகா. இந்த ஊசி என்னெல்லாமோ கண்டுபிடிக்காங்க. இந்த குழந்தைங்களுக்கு வலி இல்லாம போறதுக்கு இந்த ஊசியை கண்டுபிடிக்கல பாரு. ச்சே பாவம், கதறதை பார்த்தாலே தாங்க முடியலையே.
Hi baby, how are you? பாருங்க, இங்க பாருங்க. அவ்வளவுதான் முடிஞ்சது. இதுக்கு அப்படி அழுறது? அவ்வளவுதான். அம்மாவை கூட்டிட்டு வந்தாங்க ஊசி போடுறதுக்கு. பாப்பா ரொம்ப கியூட்டா இருக்கிறா, சமத்து பொண்ணு. ஊசி போடும்போது அழற, ஊசி போட்டு முடிச்சுன்னு அழுற. என்ன பேரு உங்களுக்கு? டாக்டர், அவ பேரு மித்ரா டாக்டர். பியூட்டிஃபுல் நேம். மித்ராவா உங்க பேரு? மித்ரு, பாய். என்ன மாமா உள்ள வர வேண்டியதானே? புள்ள போடுற அழுகைக்கு என்னால அவளை பிடிக்கவே முடியல. நீங்க என்ன பேசாம தோல்ல சாஞ்சுப்பா ஊசி போடுறது சரியா இருந்திருக்கும். ஏன் மாமா வர வேண்டியதானே?
பிள்ளைக்கு நல்ல ஊசி குத்திட்டாங்களா? பாவம், என்ன மாதிரி கதறிச்சு. மித்ரு மித்ரு குட்டி பாவம், நல்ல ஊசி குத்திட்டாங்களோ? ஒரு ஊசியா ரெண்டு ஊசியா?
அட நீங்க ஏன் அழுறீங்க? ஷோ போச்சுடா. ஒரு ஊசி தான் போட்டாங்க. குழந்தைங்கன்னா அப்படிதான் மாமா, ஊசி போட்டா அழதான் செய்வாங்க. நீங்களும் குழந்தையா இருக்கும்போது அழுதுருப்பீங்க, நானும் குழந்தையா இருக்க அழதான் செஞ்சிருப்பேன். இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்னு பார்க்காம ஆம்பளை இருந்துட்டு அழுறீங்களே, அழாதீங்க.
என் பிள்ளை பாவம் துடி துடின்னு துடிச்சிட்டா. எனக்கு உள்ள வந்து அவ்வளவு பார்க்கக்கூடிய சக்தி இல்லம்மா. என்னெல்லாமோ அந்த அறிவியல் கண்டுபிடிப்புல கண்டுபிடிக்காங்க. இந்த பிள்ளைக்கு வலி இல்லாம இந்த பச்சை பிள்ளைகளுக்கு ஊசி போடுறதுக்கு ஒண்ணு கண்டுபிடிக்க மாட்டேங்காங்க. இன்னும் கண்டிப்பா மாசம் மாசம் இந்த ஊசி போட்டுதான் ஆகணுமா? வேற எதுவும் மாத்திரை மருந்து அந்த மாதிரி இருந்தா கேட்டு பாரு, கடைக்கு நம்மளே கொடுத்துடலாம். தடுப்பூசி எல்லாம் வேண்டாம். பாவம் பாரு, அவ அழவே மாட்டா. சிரிச்ச முகத்தோட தான் எப்பவும் இருப்பா. அழுதுகிட்டே இருக்காள பிள்ளை. இங்க வாடிப்பட்டு அப்பாட்ட
இப்ப எதுக்கு மாமா அழுறீங்க? இது ஹாஸ்பிட்டல், வீடு இல்ல. பிள்ளைன்னா அழதான் செய்வாங்க. ஊசி போட்டா அழமாட்டாங்களா? ஷோ உங்களோடு எனக்கு அழாதீங்க.
பாரு, பிள்ளை கையை வைக்க விட மாட்டேங்கா. நல்லா வலிக்குது போல. வீங்கி இருக்கு இன்னும் தெரியலையே. இந்த காலைல போட்டதுக்கு பதிலா கையில எதுவும் போட மாட்டாங்களா துளசி? நீ ஏன் சொல்ல வேண்டியதானே டாக்டர்கிட்ட, கையில ஊசி போடுங்க அப்படின்னு. பாவம் பச்சை குழந்தை, கையில இருந்தா கூட நம்ம ஐஸ் கட்டி ஏதாவது வச்சு தேய்ச்சி விடலாம். காலைல எப்படி தேய்ச்சி விட முடியும்? பாரு, காலை தள்ளி தள்ளி வைக்கிறா.
ஐயோ கடவுளே, ஏன் மாமா இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அழாதீங்க அழாதீங்க. நீங்க அழுறத பார்த்தா அவளும் அழுவா. இங்க பாருங்க, உங்களை பார்த்து பார்த்து அவ அழுதுட்டு இருக்கா. அழாதீங்க மாமா. ஷோ இன்னும் உங்களை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டே வந்திருக்க மாட்டேன். பேசாம அத்தையும் நானுமாவது வந்தேன். இல்ல இல்ல பொண்ணிய கூப்பிட்டு இருந்தா கூட வந்திருப்பா. இன்னைக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு என்னோட கடைசி. இன்னும் உங்களை கூப்பிடவே மாட்டேன். அழுது தொலைஞ்சிட்டு இருக்கீங்க, போங்க.
ஐயோ காலம் கலிகாலம் கலிகாலம் கெட்டு போய் கிடக்குது. இந்தா நம்ம வீட்டுல ஒரு மங்கம்மா ஆடலையா, அத மாதிரி இந்தா பியாய கட்டியிருப்பான் போல. அந்த காலத்துல சண்டை போட்டா பொம்பளை தான் அழுதுகிட்டு வருவாளுக. இந்த காலத்துல ஆம்பளை அழக்கூடிய நிலமா ஆயிடுச்சு. பாவம் அந்த பிள்ளையும் அழுது, பச்சை பிள்ளைய ஆசடி கொண்டு வந்து இப்படியா சண்டை போடுவாங்க. கல் நெஞ்ச கறி ஒரு புருஷன் அழுதான் பாத்துக்கிட்டே நிக்காள. அந்த பையனையும் இந்த பிள்ளையும் பார்க்கும்போது எவ்வளவு பாவமா இருக்கு. இந்த காலத்துல ஏன் தான் அந்த பொம்பளை எல்லாம் பேயா ஆடுதாளோ. நம்ம மௌனம் போட்டு இந்த பாடு தானே படுத்துவா. பாத்திரத்தை விளக்கு, வாசல பெருக்கு, துணியை துவ, மடிச்சு வை. ஐயோ கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்துவா. அவ மட்டும் ஒரு போன கையில வச்சுக்கிட்டு தட்டி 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 பாத்துக்கிட்டு நேரத்துக்கு நேரம் ஹோட்டல்ல ஆர்டர் கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. புண்ணியாட்டி இந்த காலத்துல பிறந்தவளெல்லாம் புண்ணியாட்டின்னு தான் சொல்லணும். பாவம் இந்த பாக்க என்னால தாங்க மாட்டேங்குது. யார் பெத்த பிள்ளையோ இந்த பாடு படுத்துக்காளுகோ. அம்மாடி அம்மாடி, ஏம்மா இந்த காலத்து பொம்பளை பிள்ளைலாம் இப்படி வந்துட்டியே. பாவம் அந்த பையன் என்ன அழுகாதுதான். எதுவும் திட்டாத, எதுவும் திட்டாத வீட்டுல போய் திட்டிக்க, பொது இடம் இல்ல. பாவம் கண்ணீர் விட்டு அழுதான். வளர்ந்த வயலா இருக்கான். இப்படி அழ வைக்கலாமாம்மா? ஆயிரம் தான் நீ கட்டின புருஷன் இல்ல, கண்ணீர் குடிக்க வச்சா உனக்கு தான் அந்த பாவம் சும்மா விடாது. பாவம் இந்த பிள்ளையும் அவனும் அழும்போது எனக்கு பரிதாபமா இருக்கு. என் வீட்லயும் ஒருத்தி இப்படிதான் என் பையனை போட்டு படா படுத்துதா. என்னம்மா கெட்டின புருஷனுக்கு கொஞ்சம் மதிப்பு இல்ல, இப்படியே நாலு இடத்துல வச்சு பேசுவீங்க. புருஷன் முன்னாடி சண்டை போட்டா வீட்டுக்குள்ள நாலு சோத்துக்குள்ள முடிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. எங்க காலத்துல எங்க அம்மா அப்பா அப்படிதான் சொல்லி வளர்த்தாங்க. ஆனா இந்த காலத்துல என்ன சொல்லி கொடுப்பாளோ தெரியல. வந்த முத நாளே ஆட ஆரம்பிக்க முடியலுக மாமியாரை வெளியே விரட்டது வர ஆட்டம் தான். இப்படி எல்லாம் பண்ணாத, என்ன இருந்தாலும் கட்டின புருஷன் ஒரு வாச்சோறு அவன் தான் உனக்கு போட்டாகணும். என்ன மதிங்க, சண்டை எதுவும் வந்தா வீட்டுல போய் வச்சுக்க. பாவம் அந்த பையன் எதுவும் வையாத, பச்சை குழந்தை அழுது பாரு, அதை பார்த்தோமா உனக்கு இறங்க மாட்டேங்குது. ஒண்ணும் சொல்லதுக்கு இல்ல, ஏதோ பார்த்தேன் சொல்லணும்னு தோணுச்சு, அதம்மா சொன்னேன், தப்பா எடுத்துக்காத. ஆமா இப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? அந்த பாட்டி அவங்களா வந்தாங்க, அவங்களா என்ன திட்டிட்டு அவங்க பாட்டு போறாங்க. நான் என்னமோ இவரை கொடுமைப்படுத்துற மாதிரி, நான் என் புருஷனை பாத்துக்கிற மாதிரி யாரும் பாத்துக்க மாட்டாங்க. எல்லாம் இவரை சொல்லணும். அடச்சே, கண்ணீரை தொடங்க மேல. என்ன மாமா நீங்க, உங்களால போறவங்க வரவங்க எல்லாம் என்ன திட்டிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் ஏய் அழுடு நிப்பாட்டிடி. என்ன இவ்வளவு ரெண்டு அடி கொடுத்து நீங்க தன்னால வலிக்கிறீங்க. அழவைங்க மாமா. பாருங்க, உங்களால இந்த பாட்டி என்ன திட்டிட்டு போறாங்க. நான் என்னவோ உன் குடும்பக்காரி மாதிரியும் உங்கள்கிட்ட சண்டை போடுற மாதிரியும் அவங்க நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன திட்டிட்டு போறாங்க, புருஷனை ஒழுங்கா பாத்துக்கமா அப்படின்னு. ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? சரி வாங்க போலாம், இன்னும் நிக்க வேணாங்க. இன்னும் நர்ஸ்ல இருந்து டாக்டர் முதல்ல இருந்து என்ன திட்டதுக்கா?
முத அனிதாக்கு ஃபோன் பண்ணலாமா யுகனுக்கு ஃபோன் பண்ணலாமா? ம் யுகனுக்கே ஃபோன் பண்ணலாம். ஏ அனிதாட்ட பேசலாம் என்னன்னு கேட்கலாம். அனிதா கால் பண்ணா எப்படியாவது குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது பேசுவா. முத யுகன்ட்டே விவரத்தை பேசிக்கலாம். ஹலோ யுகன், நான் தான் விக்ரம். நேத்து கூட உங்க வீட்டுக்கு வந்தேனே அனிதா பத்தி பேசிட்டு. அனிதாட்ட பேசுனீங்களா? அனிதா கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு அனுப்புனேனே, பேசுனீங்களா? ஏதாவது சொன்னாலா? ஹாய் ப்ரோ, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு தான் கால் பண்ணலாம்னு நினைச்சு நீங்களே கால் பண்ணிட்டீங்க. ம் ப்ரோ, நேற்று நைட்டு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன். சரி ராத்திரி எதுவுமா ஃபோன் பண்ண வேண்டாம், காலையில பண்ணலான்னு பார்த்தேன். அது இல்லாம நேற்று நைட்டு எங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஃபங்க்ஷன், நானும் போயிருந்தேன். அங்க எதிர்பாராத விதமா அனிதா வந்திருந்தா. அப்போ நல்லா பேசினா, நானும் பேசினேன். என் மனசுல உள்ளது சொல்ல ஆரம்பிச்சோன்னே அரைஞ்சிட்டா.
என்னது அரைச்சிட்டாளா? ஐயோ, நீங்க ரிலேட்டிவ் தானே, ஆல்ரெடி உங்களை அவளுக்கு தெரியும்ல, அப்ப எதுக்கு இப்படி நடந்துக்கிட்டா? ஒரு லூசு, எங்க எப்படி நடந்துக்குனே தெரியாது. பைத்தியம் பைத்தியம். சாரி பிரதர், அவ சார்பா நான் சாரி கேட்டுக்கிறேன். அனிதா ரொம்ப நல்ல பொண்ணு, நான் அவளுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு இல்ல, உங்களுக்கே தெரியும். ஏதோ சொல்லுவாங்களே, எறும்பூர கல்லும் கரையும் சொன்ன மாதிரி நீங்க அனிதாவை ஃபாலோ பண்ணி விடாமுயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும் ப்ரோ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஷோ, இந்த கிளைமேட்டை வர வர புரிஞ்சுக்கவே முடியல. நல்ல வெயில் அடிக்கணும், அவ்வளவு துணி நம்ம துவைச்சு போட்டோம், கனமா அவ்வளவு துணியெல்லாம் ம் போட்டு அரை மணிக்கு கூட ஆகல, அதுக்கு கடையில கிளைமேட் மாறிட்டு ம் மழை பெய்யும், இன்னும் இந்த துணியும் வம்பா போகும். அதுக்கு இன்னும் பேசாம ஒரு ஸ்டாண்ட் வாங்கி கேட்கணும் இவர்கிட்ட. அதுனா பிரச்சனையே இல்லை. நம்ம வாட்டர் ரூம்குள்ள போட்டோமா, ஃபேனை போட்டோமா, அது பாட்டு காஞ்சிரும். இது மேல வரவும் கீழே வரவும் இப்ப போதும் போதும் ஆயிடுது. மூச்சு வர வாங்குது வர வர. கொஞ்சம் வெயிட் போட்டுருப்போம்னு நினைக்கேன். ஆமா, இவன் என்ன இங்க வந்து தனியா சீக்கிரட்டா பேசிட்டு இருக்கான்? யார்கிட்ட பேசிட்டு இருப்பான்? ஒருவேளை செகண்ட் சேனல்கிட்ட பேசிட்டு இருப்பானோ? இருக்கலாம். பையன் என்னதுன்னு பாப்போம். ஆனாலும் இவனுக்கு ரொம்ப தான் தைரியம். நம்ம வீட்டுக்காரெல்லாம் இல்ல இப்படி. நம்ம எவ்வளவு யாசனாலும் பேசினாலும் நம்ம பார்த்தாலே தான் அனு அனு அனுன்னு பார்த்தாலே வருவாரு. ஆனா அந்த பொண்ணு பார்த்தா பாவமா இருக்கு, வில்லேஜ் பொண்ணு, அதுவும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வேற சொல்லிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் சேனல்? சே, வர வர காலமே கெட்டுதான் இருக்கு. யாரை நம்ப யாரை நம்பன்னு தெரிய மாட்டேங்குது.
ஐயோ, அதெல்லாம் நான் பெருசாவே எடுத்துக்கல. அனிதா அரைஞ்சதெல்லாம் நான் ஒரு ஸ்வீட் மெமரிஸா தான் எடுத்துக்கிட்டேன் சொல்ல போனா. உம் நீங்க சொல்ற டைலாக்லாம் ஓகே, கண்டிப்பா அவளை கரைய வைக்கணும். கரைய வச்சு அவளுக்கும் எனக்கும் உங்க கையால கல்யாணத்தை முடிச்சு வச்சிருங்க ப்ரோ. எனக்கு அனிதா ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நாள் அவளை மீட் பண்ணாம அப்படியே மைண்ட் செட்டிங்க மாத்த முயற்சி பண்ணேன். பாத்தீங்களா, இதுதான் நம்மளோட டைமிங் சொல்றது. நம்ம எந்த ஒரு பொருளை அடையணும்னு நினைக்குமோ அந்த பொருள் மேல உண்மையான அன்பு இருந்தா நம்மளை தேடி வரும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது சரிதான் என் விஷயத்துல. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அனிதாவை விடாம ஃபாலோ பண்ணி சீக்கிரமே அவ கையை கரம் பிடிக்கிறது என் பொறுப்பு. Thanks thanks Yugan. நானும் அனிதா அறிஞ்சோன்னே வேண்டாம் நினைச்சிருவீங்களான்னு நினைச்சு பயந்துட்டேன். இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், இதுதான் கான்பிடன்ஸ் சொல்றது. நமக்கு ஒரு பொருள் வேணும்னு வைங்களேன், அது கிடைக்கிற வரை அதை அடையிற வரை அந்த பொருள் மேல நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த பொருள் நம்மள வந்து சேரும். <laughs> அதுக்கு என்ன கொஞ்சம் டைமிங் ஆகும், அவ்வளவுதான். நீங்களே பாருங்க, இவ்வளவு நாள் கழிச்சு அனிதா உங்கள்ட்ட வந்து பேசியிருக்கா அப்படின்னா பெரிய விஷயம் தானே ப்ரோ. கண்டிப்பா உங்களுக்கும் அனிதாவும் கல்யாணம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை வந்துட்டு.
இவன் என்ன பேசிட்டு இருக்கான் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இவனோட செகண்ட் சேனல் தான் அனிதா. அதாவது நேற்று ஹோட்டல்ல பார்த்தோமே அந்த பொண்ணு. அப்படி இருக்கும்போது வேற யார் கூடயோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு பேசலாம் பண்ணிட்டு இருக்கான். ஒண்ணும் புரியலையே, என்ன நடக்கும்? இந்த கதையை நம்ம தெரிஞ்சே ஆகணும். கொஞ்சம் டீப்பா போய் பார்ப்போம். உம் இவன் யார்கிட்ட பேசுனா நம்பர் எடுத்தா அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் இப்ப போன்ல பேசுறதுக்கும் என்ன ரிலேஷன் கண்டுபிடிச்சிடலாம். பாக்கலாம். இப்ப என்ன மணி? கரெக்டா டூ ஓ கிளாக். ம் எப்படியா இந்த போனை பார்த்து இந்த நம்பரை எடுத்து கண்டுபிடிக்கணும், விடக்கூடாது இதை.
சரி யுகன், கூடிய சீக்கிரம் அனிதாவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சீக்கிரமா எனக்கு நல்ல செய்தி சொல்லுங்க. <laughs> சரி பாக்கலாம், ஏதாவது ஒன்னா ஃபோன் பண்ணுங்க. ம் பை பிரதர்.
ஐயோ, போன் வச்சுட்டானே, நம்ம தப்பா எடுத்துடக்கூடாதே. ஷோ, இந்த துணி காயவே இல்லையே. எப்பா என் வீட்டுக்குள்ள போட்டா காயவும் செய்யாது, என்ன செய்ய?
ஐயோ, அண்ணி எப்போ வந்தாங்க? பேசுறதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ? கேட்டாலும் என்ன, நம்ம காமனா தானே பேசணும். நம்ம ஸ்டாஃப்னு சொல்லி ஏதாவது சமாளிச்சுக்கலாம், அவ்வளவு தானே.
என்ன விக்ரம், இந்த வெயில்ல என்ன போன் பேசிட்டு நிக்க? கீழே இல்லாத இடமா மாடியில வந்து மரமாமா பேசிட்டு இருக்க? அவன்கிட்ட ஏதோ கேட்கணும்னு நினைச்சேன். முந்தானத்து ஹோட்டலுக்கு வந்தியா நீ? அதான் நாங்க போனோம்ல அந்த ஹோட்டலுக்கு. ஏன் கேட்கனா, ஒன்ன மாதிரியே ஒருத்தனை பார்த்தேன். நீயும் அன்னைக்கு அதே ஷர்ட் போட்டிருந்தியா? ஆனா திரும்பி நின்னா முகத்தை மட்டும் பார்க்காம விட்டுட்டேன். அதான் கேக்குறேன், ஹோட்டலுக்கு வந்திருந்த?
இல்ல நீ, நான் ஸ்ரீதேவி ஹோட்டலுக்கு வரலையே. நான் ஏன் ஸ்ரீதேவி ஹோட்டலுக்கு வர போறேன்? நீங்க தான் போனீங்கன்னு பூமாரி சொன்னா. உலகத்துல ஒருத்தவங்க மாதிரி ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒருத்தவங்க பாத்துருப்பீங்களா இருக்கும். நான் ஏன் ஹோட்டல் வர போறேன்? எனக்கு வேலை ஆயிரம் வேலை, ஹோட்டல் வர்றதுக்கா எனக்கு டைமு?
நீ வரல சரி ஓகே, ஸ்ரீதேவி ஹோட்டல் கரெக்டா சொல்றேன். உனக்கு எப்படி தெரியும் நாங்க ஸ்ரீதேவி ஹோட்டல் போனோன்னு?
ஆஹ் அது வந்து அண்ணி, ஆஹ் பூமாரி சொன்னா, பூமாரி தான் சொன்னா. ஸ்ரீதேவி ஹோட்டலுக்கு நான் அக்கா வினித்து குட்டி எல்லாம் போய் சாப்பிட்டு வந்தோம்னா அந்த ஞாபகத்துல தான் சொன்னேன். எனக்கு எங்க ஸ்ரீதேவி ஹோட்டல் தெரியும், நான் வந்தா தானே. அப்பா தப்பிச்சோம். ஏன்டா உன் வாயை கொடுத்து நீயே மாட்டிக்கிறேன்? உயிரே கையில இருக்க மாட்டேங்குது. இந்த அனிதா கல்யாணம் முடியல வர நம்ம ஒரு வழியாயிரும் போல இருக்க.
ஓஹோ, அப்ப அது நீ இல்ல போல இருக்க. நானும் நீ தான் நினைச்சேன். வினித்து கூட சொன்னா, நாங்க இருக்கிற முந்தின கேபின்ல ஒரு பொண்ணு கூட தான் சித்து உக்காந்துருந்தாரு, எங்க பார்த்தவன குனிஞ்சுக்கிட்டே ஓடிட்டாருன்னா. நம்ம விக்ரம் அப்படி இல்லையே என்ன அப்படி யோசிச்சேன். அப்ப சரி நீ இல்ல, கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஆஹ் சரிங்க நீ. ஐயோ பயமா இருக்கேன்.
நல்ல உளறுதான் திணறுதான், ஸ்ரீதேவி ஹோட்டல்னு கரெக்டா சொல்லுதான். போனவனுக்கு தானே தெரியும், கேட்டா பூ மாதிரி சொல்லுதான் சமாளிக்கான். கள்ளன் இவன் தான் வந்திருக்கான். உம் அப்ப உண்மையிலே அது அவன் செகண்ட் சேனல் தான். அப்ப இதுக்கு இன்னொரு தண்டை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா இன்னும் புரிய மாட்டேக்கு. இந்த கதையை கண்டுபிடிச்சே ஆகணும். என்னமோ இருக்கு, ஆனா நமக்கு தெரிய மாட்டேக்கு. இப்ப பொண்டாட்டிக்காவது தெரியுமோ என்னன்னு தெரியலையே. பையல்கிட்ட போட்டு வாங்கணும். உம் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாரு கண்டா? இவனெல்லாம் ரொம்ப நல்லவன் நினைச்சேன், பார்த்தா இப்படி பண்ணிட்டு இருக்கான். பாவம், ஒரு கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணையும் கூட்டிட்டு வந்துகிட்டு இவன் காமிக்கிற கூத்து கொஞ்சம் நஞ்சமா. அவளுக்குலாம் எதுவும் தெரிஞ்சா ஏங்கியே செத்து போயிருவா. பாவம், வெளி உலகம் தெரியாத பொண்ணு வேற.
என்ன அண்ணி ஒரு மாதிரியா கேட்டுட்டு போறாங்க? ஒருவேளை நம்மளை பாத்துருப்பாங்களோ? ச்சே, இருக்காது. இல்ல இருக்கலாம். பார்த்தனால தானே கேட்காங்க. டவுட்டா இருந்தா கண்டிப்பா நம்மகிட்ட கேட்டிருக்க மாட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ணனால நம்மகிட்ட கேட்காங்க. ஷோ கடவுளே, இனி என்னென்ன பிரச்சனை மாட்ட போறனோ தெரியல. வினித்து குட்டி வரட்டும் ஸ்கூல்ல இருந்து, அவள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே தெரிஞ்சிடும் அவங்க அம்மாக்கு எதுவும் டவுட்டா என்னன்னு. ஆஹ் இதுதான் சரியான வழி. பயமா இருக்க, பூமாரிட்ட எதுவும் உளறி வச்சா.
என்ன ஆச்சு இவருக்கு? எப்ப பாரு மந்திரி சுட்ட கோழி மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நின்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. முன்ன மாதிரியே இல்ல. எனக்கு தெரிஞ்சு ஏதோ காத்து கருப்பு துரத்தி இருக்கு போல இவரை. அடிக்கடி வெளியூருக்கு வர போயிட்டு அடுத்த ராத்திரி வராருல. இந்த உச்சி வெயில்ல இங்க வந்து போன் பேசணும் இப்ப என்ன இருக்கு? ஐயோ, இவரை என்னதான் செய்யன்ட்டு எனக்கே தெரியல. உம் ஐயோ, பயம் கட்டலாமா? பாட்டி எதையோ யோசிச்சுட்டு இருக்கு. இப்ப பேன வச்சு பயந்துருவாரு கண்டிப்பா.
விக்ரம்,
ஏய் என்ன அப்பா பயந்துட்டேன் தெரியுமா? அழகான ராட்சசி, பயம் கட்டுறே நீ.
என்னங்க இந்த உச்சி வெயில வந்து போன் பேசிட்டு இருக்கீங்க? கீழே இடமா இல்ல? அது நம்ம ஆபீஸ் போகல நீங்க? மத்தியானம் சிக்கன் பிரியாணி பண்ண சாப்பிடணும் போல இருக்கு உங்க கையாலன்னு சொன்னீங்க. செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு, ஆபீஸ் கிளம்பிட வேண்டியதுதானே? நேத்து என்னமோ காலைல வெண்ணிய ஊத்திட்டு கிளம்புனீங்க, இன்னைக்கு அசால்ட்டா நிக்கீங்க. மாமா பார்த்தா சத்தம் போட போறாரு, கிளம்புங்க.
ஆபீஸுக்கு தான் இன்னைக்கு அப்பாவும் வந்திருக்காருல, அதனால எனக்கு பிரச்சனையே இல்ல. நான் ஆஃப் டே அப்புறம் கட் பண்ணாலும் அப்பா பாத்துப்பாரு. உம் நேத்து நீ என்ன கூப்பிட்ட, எனக்கு உங்க கூட வராதுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து. டிராவல்ல கூட ஒன்னாதான் நினைச்சிட்டு இருந்தேன். பாவம் பூமாரி ரொம்ப வருத்தப்பட்டாலே, நம்மள இப்போ அவளை வர வர எங்கேயுமே நம்ம கூட்டிட்டு போறது இல்லையே அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமா ஃபீல் ஆச்சு. அதான் இப்ப கிளம்பு, நம்ம எங்கேயாவது அப்படி போயிட்டு வரலாம். கோயில் கட்டல நேத்து கட்டினா அதே புடவையே கட்டிட்டு வா. அப்படி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு உம் உனக்கு பிடிச்ச ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு அப்படி என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் கூப்பிட்டா மட்டும் நீங்க வர மாட்டீங்களா? ஒரு அரை மணி நேரம் ஆகும் வாங்கன்னதுக்கு. இல்ல நான் போறேன்ட்டு போயிட்டே இல்ல, நீங்க கூப்பிட்டா மட்டும் நான் வரணுமா? அதெல்லாம் நான் வர வர முடியாது, நீங்களே போங்க தனியா.
ஏய் என்ன பட்டிக்காடு, புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணும். ம் அப்படி படமே இருக்கு தெரியும்ல. சொல்லதை மட்டும் கேட்கல, அப்புறம் தெரியும் இந்த மாமா யாருன்னு.
ஆஹா, காமிங்க பாப்போம். ம், அடிச்சிருவீங்களோ? எங்க அடிங்க பாப்போம். இல்ல அடிங்க.
உன்னை அன்பால அணைக்கதான் செய்வேனே தவிர அறைய மாட்டேன் எப்பவுமே. என் செல்ல பூமாரி, சாரி, இப்பெல்லாம் உன்கிட்ட ரொம்ப நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுறது இல்ல. ம் நானும் யோசிக்கிறது தான், என்னன்னு தெரியல, நம்மளோட டைமா என்னன்னே தெரியல. நம்ம ஒண்ணு நினைச்சா ஒண்ணு நடக்குது. கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். என் பூமாரி எனக்கு மட்டும்தான், இந்த விக்ரம் இந்த பூமாரிக்கு தான்.
சார் ரொம்ப நல்ல மூல இருக்கீங்க போல, பேசி பேசி ஆளை கவுத்துருவீங்க. நீங்க பெரிய ஆளுதான், போங்க.
ஏய் நில்லடி.
விட்டு போனாலும் அங்கே தொடங்கி உன்னை நான் காதல் செய்வேனே. நீதான் அன்பே, நீதான் அன்பே, இனி எந்த நிலவு, இனி எந்த உறவு, இனி எந்த கனவு. நீதான் அன்பே, நீதான் அன்பே, இனி எந்த இதயம், இனி எந்த பயணம், இனி எந்த உலகம்.